முதல்ல இங்கே வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியும் வணக்கம் மந்திராலா சார் ஆரம்பிக்கும்போது இது ஒரு ஆச்சரியமான ஒரு கூட்டம்னு சொன்னார் அந்த ஆச்சரியம் அவர் பேச தொடங்கிலேருந்து ஆரம்பிச்சிச்சு நான் நினைக்கிறேன் ரொம்ப அற்புதமான ஒரு பேச்சு பேச்சு சார் நான் இங்கே வந்து வரவேற்புரை பேசி தான் என்னை கூப்பிட்டுருந்தாங்க நான் வரும்போது சரி ஓகே ஒரு ஒரு அட்டென்ஷனுக்கான ஒரு முகமாக தான் உள்ளே வந்தேன் வந்து கொஞ்ச நேரத்தில் நம்ம இங்கே இருக்க வேண்டிய ஆள் இல்லை பார்வையாளர் இடத்துல இருக்க வேண்டிய ஆளுன்னு நான் நினச்சேன் அப்புறம் நந்தாள சார் பேச ஆரம்பித்து அப்புறம் இஸ்ரா சார் பேச ஆரம்பிக்கும் போது நான் முடிவு பண்ணிட்டேன் நான் இப்போது நான் மாணவனாக மெல்ல மாறிக்கொண்டே இருக்கிறேங்கிற ஒரு தருணத்துக்கு போயிட்டேன் நான் அது வாழ்க்கையில் சில பேருக்கும் நமக்குமான உறவுகள் வந்து ஏதோ ஒரு காலத்தினால ஒரு தொடர்பு ஏற்படுத்துது நம்ம அது நம்முடைய ஆழ்மனத்துலேருந்து ஒரு வேட்கையிலேருந்து அது தொடங்க தான் நம்புகிறேன் ஏன்னா நான் இதுவாக ஆகணும் எனக்கு இது வேணும் இப்போ சின்ன வயசில் அப்பாவோ உடன் பிறந்தவர்களோ நண்பர்களோ நம்ம விருப்பப்பட்டதை கேட்போம் நமக்காக அவங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுப்பாங்க ஒரு ஒரு வயசுக்கு அப்புறம் எதையாவது செய்யணும் இல்லை எதையாவது சாதிக்கணும் எதுக்கு அதுக்கு ஏதாவது ஒரு அறிவு வேணும் அப்படின்னு தோணும்போது அதுக்கான ஆசான்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து யாரோ ஒருத்தர் எங்கேருந்து ஒருத்தர் வந்து நம்மளோட அறிவு குளத்தில் ஒரு கல்லை போட்டு கொஞ்சம் கலங்கடிச்சிட்டு போவாங்க அதுக்கப்புறம் அது கொஞ்சம் நேரத்தில் அது தெளிவு பெறும்னு நான் நம்புகிறேன் அப்படி என் வாழ்க்கையில் வந்த நிறைய ஆசான்கள் வந்து மிக முக்கியமானவர் வந்து திரு சினராமசாமி அந்த ஆசான் வந்து எனக்கு முதல்ல வாய்ப்பு கொடுத்து என்னை ஒரு ஹீரோவாக இருக்கட்டும் இன்றைக்கி என்னை மறுபடியும் இந்த கவிதை தொகுப்பு வெளியீட்டுக்கு என்னை கூப்பிட்டு வந்து செய்து கவிதை படுறா அதில் நிறைய பர்ஸ்பெக்டிவ் இருக்குது வாழ்க்கை புரியும் அப்படின்னு என்னை திரும்பவும் மாணவன் ஆக்கியிருக்காரு அதுக்கு ரொம்ப நன்றி சார் இங்கே இங்கே கவிதை படித்த அவர்னா படித்த போதும் எனக்கு சார் என் வந்த போது வந்து எனக்கு கவிதை புரியல நிஜமாக புரியல ஏன் எளிமையாக இல்லைன்ற கேள்வி எனக்கு இருந்தது ஆனால் அதை எனக்கு சரியாக படிக்க தெரில எனக்கு சரியாக தெரிலங்கிறத நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப அழகாக பாடம் எடுத்தீங்க அந்த அந்த இந்த வகுப்பறையில் நான் ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை நான் செலவழித்தேன் பருவ வயதில் நம்ம காதலிக்கிற பெண்ணோடு இருக்கிற நேரம் போகிறதே தெரியாதமாங்க அந்த மாதிரி இருந்தது சார் ரொம்ப நன்றி சார் மிக பிரமாதமான ஒரு ஸ்பீச் சார் நான் நான் வந்து பிரார்த்தனை தீர்ந்து போகிறதுக்கு மாதிரி கற்பூரம் கரைஞ்சிடக்கூடாது என்கிறது போல் எங்கிட்டே இருந்தேன் சார் நான் மிக பிரமாதமாக இருந்தது சார் ஒருத்தர் படிக்கும்போது பட்ஜெட்டை சொல்கிறாரு மல்யுத்த வீராங்கனை மேற்கோள் காட்டி பேசுகிறாரு சமகாலத்தோடு பேசுகிறாரு முன்னாடி போகிறாரு நந்திராளா சார் எஸ்ரா சார் பேசும்போது அப்படியே கவிதை எடுத்துகிட்டு பின்னாடி போய்ற சங்க காலத்துக்கு போயிடுறாரு ஸோ இந்த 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 டைம் ட்ராவல் இருக்கு இல்லையா இது என் கண்ணாடி நிகழ்கிறத நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் ரொம்ப அற்புதமாக இருந்தது ஒரு விஷயம் வந்து அது புரியும் போது அந்த நான் நம்புவேன் என் நண்பர் ஒருத்தர் மணியன் சொன்னதான் நினைக்கிறேன் இப்போ மூளைங்கிறது ஒரு மிகப்பெரிய இந்த உலகத்தை போல இருக்க இடம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம பயன்படுத்துகிற இடத்துல மட்டும் நம்ம விவசாயம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் படிக்க படிக்க உலகம் புரிய புரிய நீங்கள் அந்த இடத்த பெருக்கிக்கிட்டே போகிறீங்கன்னு சொன்னாங்க இன்றைக்கி அந்த மூலையில் விவசாயம் பண்ணுறதுக்கும் இடத்த பிடிக்கிறதுக்குமான ஒரு பெரிய ஆர்வத்தை இந்த மே இந்த கூட்டம் வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி எங்கள் இதில் வந்து நான் சில கவிதைகள் புரிஞ்சது ரசித்தேன் சிலது ஏன் இப்படி எழுதியிருக்காரு அப்படின்றது இப்போ நான் படிச்சுட்டு நான் ரொம்ப மணி நேரம் கேள்வி கேட்டு புரிஞ்சுக்கணுமான்ற ஒரு கேள்வா எனக்கு இருந்தது நல்லா இருந்தது சார் கேட்டுக்கலாம் ஸோ ஆனால் அது அது எளிமையாக தான் இருக்குது நான் அதை எளிமையாக பார்க்கலனு தான் தெரிஞ்சது எனக்கு அந்த உப்பு வியாபாரியோட அந்த ஒரு தெருவின் மௌனத்தை கழிச்சி அந்த உப்பு வியாபாரியோட கவிதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது எனக்கு சின்ன வயசில் ஒரு தள்ளு வண்டியில் முதுகுல எவ்வளோ பெரிய கட்டி வச்சுக்கிட்டு வெள்ளை பண்ணினு ஒரு கலர் கட்டம் போட்டு லுங்கியும் கட்டிக்கிட்டு ஒரு பெரிய மூட்டையில் உப்பு விற்றுட்டு போய் எங்கள் ஊரில் நான் பார்த்துருக்கேன் அப்போது உப்பு வந்து ஒரு கிலோ வந்து ஒரு ரூபாயோ ஐம்பது பைசா வந்தது எனக்கு அந்த சின்ன வயசில் ஒரு கேள்வி இருந்தது இவ்வளோ பெரிய மூட்டை வைத்தாலும் அவருக்கு ஒரு பதினஞ்சு ரூபா கூட தேராது இதை வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு நான் அன்றைக்கி யோசிச்சுருக்கேன் ஆனால் இவர் சார் சொன்ன மாதிரி எல்லாரும் வேலைக்கு போனதுக்கப்புறம் அந்த தெருவே அமைதியாக இருக்கிற அந்த அந்த இடத்துல ஒரு உப்பு வியாபாரியோட அந்த ஒரு வருகை வந்து அந்த தெருவை இப்படி கலைச்சதுன்னு அந்த விஷுவில வந்து ரொம்ப அழகாக க்ரியேட் பண்ணு நிறைய கவிதைகள் வந்து பார்க்குறது போல இருந்தது நேரடியாக ஒரு ஒரு பெரிய காட்சியோ ஒரு அழகிய ஒரு நிஜமாக ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃபை பார்த்தது போல் ஒரு பெரிய இதுவாக இருந்தது ஒரு பெரிய தூண்டுற விதமாக இருந்தது சார் ஞாபகங்களில் கூட்டு போகிற மாதிரி இருந்தது முக்கியமாக எளிய மனிதர்களை பற்றி பேசும்போது தேசரா சார் சொன்னார் நீங்கள் சொன்னதில்லை அது இந்த உலகம் சுற்று சாரதா சொன்னீங்க இந்த உலகம் சுற்றுறதுக்கு சுத்துறதுனால நம்ம இருக்கிறத போல எளிய மனிதர்களால் தான் நம்ம இயங்குகிறோம்னு சொன்னது வந்து அது மிக அற்புதமான ஒரு ஸ்பீச்சர் தேங்க்யூ ஸோ மச் சார் இங்கே வந்தது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ரொம்ப நன்றி வந்திருந்த அனைவருக்கும் நன்றி சார் நீங்கள் வந்து பேசுகிறீங்க சார் நான் அப்படி வாங்க சார் இப்பொழுது இயக்குனர் கவிஞர் திரு சீனராமசாமி அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்வின் அனுபவத்தை அவர் கவிதையாக்கின அனுபவத்தை நம்ம இன்றைக்கி பகிர்ந்து பாரு வருக வருக சார்